Needhi kadhaigal tv.
ஒரு காலத்துல கிருஷ்ணபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல பூபதி அப்படிங்கிற ஜமீன்தார் இருந்தான். அவன் சரியான கஞ்ச பிசினாரி.
டே ராமையா, இங்க பாரு, எல்லாம் குப்பை குப்பையா இருக்கு, வந்து சுத்தம் பண்ணு. சரிங்க ஐயா.
ராமையா அவனுடைய மனசுக்குள்ள இப்படி நினைச்சான்.
இவனுக்கு இலவசமா வேலை பார்க்கறதே ரொம்ப பெரிய விஷயம். 3 மாசமா இந்த கஞ்ச பிசினாரி எனக்கு சம்பளமே கொடுக்கல.
அப்பதான் அங்க பூபதியோட புள்ள வந்தான்.
அப்பா அப்பா, தினமும் சோறு குழம்புன்னு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. பலகாரம் சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு பலகாரத்தை செய்ய சொல்லுங்கப்பா. ஐயோ என் தங்க புள்ளையே, உனக்கு பலகாரம் சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளவுதானே? உனக்காக உன் அப்பா இதை கூட செய்ய மாட்டானா? ஏ பாக்யம், கொஞ்சம் இங்க வா.
என்னங்க ஆச்சு, எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்மளுடைய புள்ளைக்கு பலகாரம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கான். உனக்கு தெரியும்ல, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஆனா புள்ளையோட ஆசைய நிறைவேத்துறது அப்பாவா என் கடமையாச்சே.
ஆமாங்க, பாவம் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கான், எப்படியாவது செஞ்சு கொடுக்கணுங்க.
அதுக்காகத்தான் சொல்றேன், நீங்க 2 பேரும் இப்பவே உன் பிறந்த வீட்டுக்கு போங்க. அங்க உங்க அம்மா கிட்ட என் பிள்ளைக்கு பலகாரம் செஞ்சு கொடுக்க சொல்லு. பேரனுக்கு இதை கூட செய்ய மாட்டாங்களா?
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள இப்படி நினைச்சா. சி, வர வர இந்த மனுஷனோட கஞ்ச பிசினாரித்தனம் அதிகமாயிக்கிட்டு இருக்கு. பெத்த புள்ள பலகாரம் கேட்டதுக்கு பெத்தவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜன்மத்துல இந்த மனுஷன் திருந்த போறது கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த நாள் தன்னுடைய புள்ளைய கூட்டிக்கிட்டு பாக்யா அவனுடைய பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. பொண்டாட்டி வீட்டுல இல்ல. வெளியில போய் சாப்பிட்டா பணம் செலவாயிடும் அப்படிங்கிறதுக்காக 2 நாள் சாப்பிடாமே வீட்லயே இருந்துட்டான் பூபதி. மூணாவது நாள் ராமையா கிட்ட போய் இப்படி கேட்டான்.
டே ராமையா, பாக்யம் வீட்டில் இல்லை, அவ பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. அதனால 2 நாளா சாப்பிடல. நான் வெளியில சாப்பிட மாட்டேன், உடம்புக்கு ஒத்துக்காது. உனக்கு சமையல் செய்ய வருமா? மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு சமையல் செய்ய வராதுங்க ஐயா.
பூபதி அவன் மனசுக்குள்ள
இந்த வீணா போனவனுக்கு எதுவும் தெரியாது. வெளியில சாப்பிடலான்னு பார்த்தா பணம் செலவாயிடும். இப்ப என்ன பண்றது? பேசாம ஒன்று செய்யறேன், சும்மா ஊருக்குள்ள நடந்து போறேன். என் மேல இருக்கிற மரியாதையில யாருன்னா சாப்பிட கூப்பிடுவாங்க இல்லையா, அப்படியே அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி பூபதி ஊருக்குள்ள நடந்து போனான். ஆனா ஊஜனுங்க எல்லாரும் சும்மா ஏதோ பேசணுமே அப்படின்னு அவன்கிட்ட பேசினாங்களே ஒழிய யாரும் சாப்பிட்டு போங்க வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. ஏன் அப்படின்னா பூபதியோட குணம் அந்த ஊர்ல இருக்கிற யாருக்குமே சுத்தமா பிடிக்காது.
இந்த ஊருக்காரங்களுக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சு போல. ஒரு ஊர் தலைவருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கூட யாருக்கும் தெரியல
அப்படின்னு சொல்லி அவனுடைய ஊரை தாண்டி பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போய்கிட்டு இருந்தான் பூபதி. அப்படி பூபதி பட்டணத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் அவனை பார்த்து இப்படி சொன்னான்.
ஐயா வணக்கங்க ஐயா, நீங்க பக்கத்து ஊர் தலைவர் பூபதி இல்ல? ஆமாங்க. ஆமா, என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? பக்கத்து ஊர் தலைவராச்சே, தெரியாம கூட இருக்குமா? உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா.
பூபதி அவன் மனசுக்குள்ள
எங்க ஊர்ல எனக்கு மரியாதை கிடைக்கலனாலும் பக்கத்து ஊர்ல கிடைக்கிறதுக்கு சந்தோஷம்தான்
அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
நீங்க சரியான நேரத்துக்கு தான்யா வந்திருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்படியா? அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாங்க ஐயா. முதல்ல நீங்க வாங்க. இன்னைக்கு நீங்க என் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும். உள்ள வாங்க. ஐயையோ, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேனே. சரி, உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம். நீங்க கூப்பிட்டதுக்காக வரேன்.
அப்படி செலவே இல்லாம வயிறார சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷமா பூபதி அந்த ஆள் கூட அவன் வீட்டுக்கு போனான். அவங்க வீட்டுல வயிறார சாப்பாடு சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நல்லா சாப்பாடு போட்டப்பா. இப்ப சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நான் செய்யறேன். அது ஒன்றும் இல்லை பூபதி ஐயா, இங்க பக்கத்துல கிருஷ்ணா நதி இருக்கு இல்லையா? அந்த நதியிலிருந்து எங்க ஊருக்குள்ள தண்ணி வந்துடுது. அதுவும் கொஞ்சம் மழை பெய்ய வேண்டாம், மொத்த தண்ணியும் எங்க ஊருக்குள்ள தான் இருக்கு. ஐயோ, இப்ப அதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? தண்ணி ஊருக்குள்ள வராம இருக்கிறதுக்கு அந்த ஆத்துல ஒரு அணைய கட்டலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது நல்ல யோசனை தான். இதுல ஏன் உதவி என்ன தேவைப்படுது? ஒன்றும் இல்லைங்க ஐயா, அந்த அரசாங்க அதிகாரிங்க ஆத்துல அணைய கட்டணும்னா உங்க ஊருக்காரங்க அனுமதி வேணும்னு சொன்னாங்க. ஊரோட தலைவர் நீங்க தானே? உங்க கையெழுத்து இருந்தா போதுங்க, நாங்க அணைய கட்ட ஆரம்பிச்சிடுவோம். அட, உங்களுக்காக இதை கூடமா செய்ய மாட்டேன் சொல்லுங்க. சரி, இதனால எனக்கு என்னங்க பயன் இருக்கும்? நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா. நீங்கள் கையெழுத்து போட்டால் நீங்கள் நினைக்கிறத விட நாங்கள் அதிகமே கொடுப்போம். இதை கேட்கவே நல்லா இருக்கு. இப்போ சொல்லுங்க, எங்கே கையெழுத்து போடணும்? உடனே போடுறேன்.
அப்படி அந்த ஊர்க்காரங்க அனுமதி கொடுக்கற மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்தான் பூபதி. அப்படி கையெழுத்து போட்ட உடனே அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அணை கட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சில மாசங்கள்ல அணை கட்டுற வேலையையும் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து கொஞ்ச நாள்ல பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஆத்துல தண்ணி அதிகமாச்சு. பட்டணத்துக்குள்ள போக வேண்டிய தண்ணி எல்லாமே அணை கட்டினதுனால கிருஷ்ணாபுரத்துக்குள்ள வந்துருச்சு. ஊரு மொத்தமும் தண்ணியில முழுகினதுனால ஜனங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. அதனால எல்லாரும் ஒன்னா ஒரு சபையை கூட்டினாங்க. அப்ப அந்த ஊரை சேர்ந்த ரவி அப்படிங்கிற ஒரு பையன் இப்படி சொன்னான்.
இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பதட்டமானோம்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. இப்போவே நம்ம அரசாங்கத்துக்கிட்ட மனு போட்டு நமக்கு உதவி பண்ண சொல்லி கேட்கலாம்.
அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஊர்ஜனங்க எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. உடனே அவங்க நிலைமைய அரசாங்கத்துக்கு ஒரு மனுவா எழுதி போட்டான். அப்ப அரசாங்கத்திலிருந்து அவங்களுக்கு பதில் கடிதம் வந்துச்சு. அதுல இப்படி எழுதிருந்துச்சு.
கிருஷ்ணாபுரத்து மக்களே, பக்கத்துல இருக்கிற பட்டணத்தை சேர்ந்தவங்க அணை கட்டணும்னு சொன்னப்போ நாங்க இந்த ஊருக்கு ஆபத்து வரும்னு வேண்டான்னு சொல்லிட்டோம். உங்க ஊரோட அனுமதி இருந்தா அணை கட்டலான்னு சொல்லியிருந்தோம். உங்க ஊர் தலைவர் அனுமதி கொடுத்ததால தான் நாங்க வேலையை ஆரம்பிச்சோம்.
அந்த கடிதாசியை படிச்ச உடனே ஊர்ஜனங்க எல்லாருமே பூபதிய பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. எங்க அனுமதி இல்லாம எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க
அன்னைக்கு அவங்க உதவின்னு கேட்டப்போ நான் கையெழுத்து போட்டது உண்மைதான். ஆனா நான் போட்ட கையெழுத்தால இவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு நான் எதிர்பார்க்கல
அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டான்.
இவரை இப்ப திட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. பட்டணத்தை சேர்ந்தவங்க தான் நம்மளை ஏமாத்தி இருக்காங்க. அதனால அவங்க தான் நமக்கு நஷ்ட ஈட கொடுக்கணும்.
அப்படி ஊர்க்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் ரவி அவங்களுக்கான நஷ்டத்துக்கு நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு கேட்டான். அப்போ பட்டணத்தை சேர்ந்த அதிகாரி
உங்க ஊர் தலைவர் எப்ப கையெழுத்த போட்டாரோ அப்பவே அவர்கிட்டயே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈட கொடுத்துட்டோம். எங்ககிட்ட வந்து சண்டை போடாம அவர்கிட்டயே போய் எல்லாத்தையும் கேளுங்க
அப்படின்னு சொன்னான். ரவி அப்புறம் ஊஜனங்க எல்லாருமே சேர்ந்து பூபதியோட வீட்டுக்கு போனாங்க.
ஏன்யா பெரிய மனுஷா, அதான் நஷ்ட ஈடு பணத்தை எல்லாத்தையும் நீ வாங்கிட்டியாமே, அந்த பணம் எங்க இருக்கு
அப்படின்னு கேட்டான். அதை கேட்டு பூபதி
பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் கையெழுத்து போட்டுட்டேன். ஆனா அவங்க நஷ்ட ஈடுக்கு கொடுக்குற அளவுக்கு பணம் கொடுக்கல. அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க. நான் உங்களை ஏமாத்திட்டேன். அதனால அந்த நஷ்ட ஈடு பணத்தை நானே கொடுக்கறேன்
அப்படின்னு சொல்லி ஊஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈடு பணத்தை அந்த ஊர் ஜமீன்தாரே கொடுத்துட்டாரு. அந்த ஊரே தண்ணியில முழுகி போயிடுச்சு. யாருக்குமே இருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட கிடையாது. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரவி,
பட்டணத்தை சேர்ந்தவங்க வீடு கட்ட இடம் வேணும்னு மரங்களை வெட்டிட்டாங்க. அது எல்லாம் பெரிய பெரிய மரங்கள். அது எல்லாத்தையும் அங்கேயே போட்டுட்டாங்க. நாம் அதை வச்சு படகு தயாரிக்கலாம். அதுலேயே நாம் சின்ன சின்ன வீடுகளை கட்டிக்கலாம். அப்போ நம்ம தங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
எல்லாரும் ரவி சொன்னதுக்கு சரி அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ரவி சொன்ன மாதிரியே அந்த மரங்களை கொண்டு வந்து பெரிய பெரிய படகை தயார் பண்ணிக்கிட்டு அந்த படகுலையே சின்ன சின்னதா வீட்டை கட்டிக்கிட்டு அதுல வாழ ஆரம்பிச்சாங்க. இப்ப அந்த ஊஜனங்களுக்கு என்ன வேலை செய்யறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற யோசனை வந்துச்சு. அதுக்கு ரவி
இந்த வெள்ள நீர் போகிற வரைக்கும் நம்மளால விவசாயம் செய்ய முடியாது. ஆனால் இந்த தண்ணி எல்லாமே ஆத்துல இருந்து வந்திருக்கு. அதனால மீனுங்க இருக்கும். நாம மீனை பிடிச்சி சமைக்கலாம். அப்படியே அதை கொண்டு போய் விற்று பணமும் சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம ஊரை ஒரு சுற்றுலா தலமா மாத்தணும். தண்ணியில மிதக்கிற வீடுங்க இருக்கிற ஊருன்னு நம்ம ஊரு ரொம்பவே பிரபலமாகணும். எல்லாரும் சுத்தி பார்க்க வருவாங்க.
அப்படின்னு ரவி யோசனைய கொடுத்தான். அந்த ஊஜனங்க எல்லாருமே ஆத்து தண்ணியில போய் மீன் பிடிச்சுக்கிட்டு அது மூலமா வருமானத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பாடா, கடவுள் புண்ணியத்தில் அரசாங்க அதிகாரிங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம ஊர்ல தேங்கி இருந்த வெள்ள நீரை சரி பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ரவியோட யோசனை தான். அவனால தான் நாம இத்தனை நாளா கஷ்டம் இல்லாம வாழ்ந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நாலு காசையும் சம்பாதிச்சிருக்கோம். இதில் நான் என்னங்கய்யா பண்ண, எல்லாம் கடவுளோட கருணை. ஊர் ஜனங்க எல்லாருக்குமே என்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் நான் கொடுக்கறேன். நான் செஞ்ச தவற திருத்திக்கிறேன். எல்லாருமே புது வீடு கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லை, நான் சொல்கிற மாதிரியே பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ண இந்த ரவியே ஊர் தலைவனா இருக்கட்டும். ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இளைஞர்களோட கையில அதிகாரம் இருந்துச்சுன்னா எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் அவங்க நம்மள காப்பாத்துவாங்க.
அப்படி ஊர் தலைவர் கொடுத்த பணத்துல ஜனங்க எல்லாரும் மறுபடியும் வீடு கட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்துல அவங்க ஊருக்கு உதவி செஞ்ச ரவிய எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த ஊர் தலைவனா ஆக்குனாங்க. ஒரு காலத்துல துர்காபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமம் சின்னதா இருந்தாலும் அங்க இருக்கிற ஜனங்க எல்லாரும் ஒண்ணு ஒண்ணுமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவங்க ஊருன்னா அந்த அளவுக்கு பிடிக்கும். இது இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுத்தது ஒரு பையன். அவனோட பேரு தான் ராஜேஷ். துர்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராகவையா ராதம்மாவுக்கு ஒரு நல்ல புத்திசாலியான புள்ளதான் ராஜேஷ். ராஜேஷ் சின்ன வயசுல இருந்தே ரொம்பவும் புத்திசாலி பையன். பள்ளிக்கூடத்துக்கு போறது, நிறைய வித்தைகளை கத்துக்கிறது, விவசாயம் கத்துக்கிறது, இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராகவையாவுடைய நண்பனான சுப்பையா ராகவையாவோட வீட்டுக்கு வந்தான். வாங்கண்ண, நல்லா இருக்கீங்களா? ஒரே ஊர்ல இருந்தாலும் பாத்துக்கிறதே இல்லையே, என்ன விஷயம் அண்ணா?
ராகவன் வீட்டில் இல்லையாமா?
இல்லண்ண, வெளியில போயிருக்காரு.
சரி, அவன் வந்தானா கொஞ்சம் ராஜேஷ் கிட்ட சொல்லி அனுப்புமா.
சரிங்க அண்ணா, சொல்லி அனுப்புறேன். வந்தது வந்துட்டீங்க, டீ மோர் ஏதாவது குடிச்சிட்டு போங்கண்ண அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஷ் அப்பதான் வந்தான்.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா இருக்கியா? நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கியா?
படிப்பு விஷயத்துல என் புள்ளைய அசைக்க முடியாது அண்ண.
படிக்கிறது மட்டும் இல்லாம பெரியவங்களோட பேச்சை கேட்கறது, அதுல இருந்து அனுபவ பாடத்தை எடுத்துக்கிறதெல்லாம் இவனோட நல்ல குணம்.
அதுக்குள்ள ராகவையா வீட்டுக்கு வந்தாரு.
என்னடா சுப்பு, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? ரொம்ப நேரமா உனக்காகத்தாண்டா காத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஊர்ல என்ன விசேஷம்? ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனைடா, அதை பத்தி உன்கிட்ட சொல்லலான்னு தான் வந்திருக்கேன். என்னடா சொல்ற? பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
நம்ம ஊர்ல இருந்த ஆத்து தண்ணி எல்லாம் வத்தி போனதால ஜனங்க விவசாயம் பண்ண தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. அது மட்டுமா, ஆடு மாடுங்க கூட குடிக்க தண்ணி இல்லாம கஷ்டப்படுதுங்க. நம்ம ஊர் ஜனங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இப்போ இதுக்கு என்ன பண்றது?
அந்த ஊருக்கு ஊர் தலைவரா பாலையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். ஜனங்க எல்லாரும் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பாலையா கிட்ட தான் போய் சொல்லுவாங்க.
அப்படின்னா நாம ரெண்டு பேருமே தலைவரை போய் பார்த்துட்டு இதுக்காக பேச ஒரு கூட்டத்தை கூட்ட சொல்லலாம்.
இவங்க ரெண்டு பேருமே இப்படி பேசிக்கிறத எல்லாத்தையுமே ராஜேஷ் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில நண்பர்கள் ரெண்டு பேரும் ஊர் தலைவரை பார்க்க போனாங்க.
நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. அது என்ன பிரச்சனை?
ரெண்டு பேரும் சேர்ந்து தலைவர்கிட்ட என்ன பிரச்சனை அப்படிங்கறத சொன்னாங்க.
ஜனங்க எல்லாரையுமே பஞ்சாயத்துக்கு வர சொல்லுங்க. எல்லார்கிட்டையும் பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. அப்போ முதல்ல வந்த ராஜேஷ் இப்படி சொன்னான்.
நம்ம ஆத்துலயே தண்ணி இல்லைன்னா அதுக்கப்புறம் நாம் இங்கே வாழவே முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் இருக்கிற குளம் குட்டை எல்லாத்தையும் தூர்வாரி வச்சோம்னா அதுக்கப்புறம் மழை வரும்போது நாம் தண்ணியை தேக்கி வைக்க முடியும்ல.
அதை கேட்டதும் சில பேர் சிரிச்சாங்க.
என்னப்பா ராஜேஷ் இது? அது எவ்வளோ பெரிய குளம், அதை போய் தூர்வார சொல்றியப்பா. அதில் எவ்வளவு மண் இருக்கோ என்னமோ
அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எதையுமே ராஜேஷ் பெருசா எடுத்துக்கல. அவன் இப்படி சொன்னான்.
ஊரில் இருக்கிற ஜனங்க எல்லாருமே தினமும் ஒரு மணி நேரம் கொடுத்தா போதும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கிணறுன்னு நம்ம தூர்வாரலாம். இப்படி எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாலும் நல்லது தானே?
ராஜேஷ் சொன்னதை கேட்டு அந்த கிராமத்தோட தலைவர் பாலையா ஒரு முடிவு பண்ணி இப்படி சொன்னாரு.
ராஜேஷ் சொல்றதுல உண்மை இருக்கு. நாம இந்த பையன் என்ன சொல்றானோ அப்படியே நடந்துக்கலாம். தினமும் ஒவ்வொரு வீட்டில இருந்து ரெண்டு ஆம்பளைங்க வந்து வேலையை பாருங்க. டே ராகவா, உன் பிள்ளைக்கு இருக்கிற அறிவு இந்த ஊரில் வேற யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் கடவுளோட விருப்பம்டா. யாருக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? என்ன வேணும்னாலும் சொல்லு, கடவுள் உனக்கு நல்ல பிள்ளைய கொடுத்துருக்காரு. உண்மைதான் சுப்பையா. நல்ல அறிவு மட்டும் இல்லடா, பெரியவங்க பேச்சை கேட்டு அவங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கிறான். இது உன் பிள்ளையோட நல்ல குணம்.
இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் ராஜேஷ் கிணத்தையும் குளத்தையும் தூர்வார ஆரம்பிச்சான். நிறைய இருக்கிற மண்ணெல்லாம் வெளியே எடுத்து போட்டு நாலு பக்கமும் தண்ணி வந்து அந்த குளத்துல தண்ணி தேங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணான்.
அப்படி அந்த வருஷத்துல இருந்து ஒவ்வொரு கோடை காலத்திலயும் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து ஆத்த தூரு வர்றது, பழைய கிணத்த தூரு வர்றது, இப்படி ஒவ்வொரு விஷயமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த கிராமத்து ஜனங்க புத்திசாலித்தனமா நடந்துகிட்டது அக்கத்து பக்கத்து ஊரு வரைக்குமே தெரிஞ்சுது. இப்படி இருக்கும்போது பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு ஜமீன்தார், அந்த ஊரோட தலைவர், இந்த தலைவரை பார்க்க வந்தாரு.
வாங்க வாங்க ரங்கையா, என்ன இந்த பக்கம்? சில நாட்களா எங்கள் ஊரில் நடக்கிற சில நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கள் ஊர் ஜனங்கள்லாம் ரொம்ப கவலையில் இருக்காங்க. ஜனங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்களா? எதுக்காக? வர வர எங்கள் ஊரில் திருட்டுத்தனம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. திருடனை எங்களால் கண்டுபிடிக்க முடியலை. ஐயோ, அப்படியா? நாள் போக போக ஜனங்க மனசில் பயம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. பகல் முழுக்க வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டுட்டு வர்ற ஜனங்க ராத்திரி நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா அதை பயன்படுத்திக்கிட்டு திருடனுங்க திருடிட்டு போறானுங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த பிரச்சனைக்காக நீங்கள் எந்த ஒரு தீர்வையும் யோசிக்கலையா? நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியலை. அப்படின்னா ஏதாவது யோசிச்சு இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு தான் ஆகணும். உங்கள் ஊரை பற்றி தான் எங்கள் ஊரில் எல்லாம் பெருமையாக பேசிக்கிறாங்க. அதான் உங்ககிட்ட எதனா கேட்கலான்னு வந்தாங்க. எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கான். அவன் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஒரு நொடியில் தீர்த்து வச்சிடுவான். அவன் பேர் ராஜேஷு. அப்படின்னா உடனே அந்த பையனை வர சொல்லுங்களேன். ஆ, சரி சரி. வணக்கங்க. தம்பி, உன்னை பார்த்தாலே தெரியுது ரொம்ப தன்மையான பையன்னு. இவ்வளவு நல்ல குணமும் பொறுமையையும் எங்கிருந்துப்பா கற்றுக்கிட்ட? நீ கேட்ட எல்லாத்தையும் அவனுடைய வாழ்க்கை அனுபவம் தான் கற்றுக் கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு இன்னும் சொல்லவே இல்லையே. பாவம் ரங்கையா அவருடைய ஊரில் திருட்டுத்தனம் அதிகமாயிடுச்சின்னு சொல்கிறாரு. பொம்பளைங்களுடைய நகைங்க, வயல்ல இருந்து வந்த விளைச்சல் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு போகிறாங்களாம். ஆமாப்பா, இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும்.
இது எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா ராஜேஷ்,
நான் இதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் ஜனங்க எல்லார்கிட்டையும் பேசி ஒரு முடிவெடுத்தா பலன் சரியாக இருக்கும். எங்கள் ஊருக்கு எதுனா பிரச்சனைனா எங்கள் ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து நான் சொல்கிறதுக்கு கட்டுப்படுவாங்கப்பா. அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஊரோட எல்லையில் ஒரு கட்டடத்தில் எல்லாரையும் கவர்ற மாதிரி போலி நகைகளை கொண்டு போய் வைக்க சொல்லுங்க. சரிப்பா, நீ சொல்கிற மாதிரியே செய்யறேன். அப்புறம் முன்னாடியே போலீஸ்காரங்க கிட்ட விஷயத்த சொல்லிடுங்க. நீங்களும் போலீஸ்காரங்களும் யாருக்கும் தெரியாம முன்னாடியே ஒரு ரகசிய இடத்துக்கு போயிடுங்க. இப்பவே ஊருக்கு போய் ஊர் ஜனங்க கிட்ட சொல்லிட்டு இதுக்கான ஏற்பாடுகளை செய்யறேன்.
அப்படின்னு சொல்லி நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்கிருந்து ஊருக்கு போனான். ஊருக்கு போய் அந்த ஊரோட ஜனங்க கிட்ட எல்லாத்தையுமே ராஜேஷ் என்ன சொன்னானோ அது எல்லாத்தையும் சொல்லி ஏற்பாடு பண்ணான்.
நீங்க எதை பண்ணாலும் அது ஊரோட நல்லதுக்கு தானே தெரியுங்க ஐயா. அதனால நீங்க என்ன சொன்னாலும் அதை நாங்க அப்படியே செய்யறோம்.
அப்படி எல்லாரும் முடிவு பண்ணி போலீஸ்காரங்களை வர சொல்லி அவங்க கிட்டயும் விஷயத்த சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
நமக்கு பயந்து இந்த ஊருக்காரங்க எல்லாருமே அவங்களோட நகை, தனம், தானியம் எல்லாத்தையும் இங்க வச்சிருக்காங்க. நல்லதுதான், தினமும் வர வேண்டிய வேலை இல்லை.
அப்பதான் ஒளிஞ்சிருந்த போலீஸ்காரங்க வெளியில வந்தாங்க. திருடனுங்களை கைது பண்ணாங்க. இனி உங்க ஊருக்கு திருட்டு பயம் எதுவும் இருக்காது, நிம்மதியா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலேயே ரங்கையா துர்காபுரத்துக்கு வந்தான்.
எங்க பையன் கொடுத்த யோசனையால உங்க பிரச்சனை எல்லாமே தீந்து போயிடுச்சா? உங்க பையன் கொடுத்த யோசனை நல்லா வேலை செஞ்சுதுங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். உன்னுடைய பிரச்சனை தீர்ந்துச்சுல்ல, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம்தான். உங்க ஊர்ல பசங்களுக்கு மதிப்பையும் பாடத்தையும் எப்படி கற்றுக் கொடுக்குறீங்க? எங்க ஊர்ல வாத்தியாருங்க புத்தக பாடம் மட்டும் இல்லாம வாழ்க்கை பாடமும் கற்றுக் கொடுப்பாங்க. படிப்பு மட்டும் இல்லாம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களையும் தாண்டி போக கற்றுக் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வாத்தியாருங்க இருக்கிற வரைக்கும் உங்க ஊரு நல்லா தான் இருக்கும்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நல்ல வேலை செய்யறதுக்கு வயசு தேவையில்லை. நல்ல வேலை செய்யணும்னு யாருக்கு மனசுல இருந்தாலும் அவங்க செய்யலாம். அப்படியே எப்பவுமே எந்த பிரச்சனையில இருந்தோ தப்பிக்கணும்னா நம்மளுடைய அறிவை நாம பயன்படுத்தணும்.